இங்க வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா முழுக்க முழுக்க நாடார் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளால ஒரு சாம்போர் சமுதாயம், ஒரு பட்டியலின சமுதாயத்துல உள்ளவங்களுக்கு கோயில் வச்சு வச்சு அவங்க விழா எல்லாம் கொண்டாட முடியுமா? சாத்தியப்படுமா? அது எப்படி முடியும்? திருமாவளவன் சொல்லி ஒரு தற்குறி தலைவர் என்னைக்கு வந்து இந்த பட்டியலின சமுதாய மக்களை வந்து தவறாக வழி நடத்தக்கூடிய பாருங்க, அவருக்கு நோக்கமே என்னன்னு பாருங்க. ஒரு நிறைய பேரை ஐபிஎஸ் ஆபீசர் ஆக்கணும், நிறைய பேரை ஐஏஎஸ் ஆக்கணும், நிறைய பேரை டாக்டர் ஆக்கணும், நிறைய பேரை என்ஜினியர் ஆக்கணும் அப்படின்னு எந்த துளியளவு எண்ணமும் அந்த மனிதருக்கு கிடையாது. அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சே கட்டு, இப்படி எல்லாம் டயலாக் பேசிட்டு, வன்னியனை வெட்டு, வன்னியர் விட்ட பொண்ணை கட்டு, இப்படி எல்லாம் டயலாக் பேசிக்கிட்டே அலைஞ்சாங்க பாத்தீங்களா? இது வந்து சும்மா இருக்கக்கூடிய சங்க ஊடி ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான விஷயம். பாருங்க, இந்த மேல்பாதி கிராமத்துல வந்து வன்னியர்களுக்கான வன்னியர்கள் பெரும்பாலான அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க. ஆனா அங்க வந்து மேல்பாதி கோயிலவே இந்த பொன்முடி பூட்டிட்டு நடந்தாரு. பூட்டி அங்க பூஜை வைக்காம எல்லாம் இழுத்து சாத்தினாரு. கடைசியில வந்து அவருக்கே வந்து சகதினால அபிஷேகம் பண்ணிவிட்டாங்க. இந்த ஊர்ல உள்ள சுய உதவி குழுக்கள் பெண்களால நடத்தப்படுதுல்ல, அந்த சுய உதவி குழுக்களை பாத்தீங்கன்னா பல குழுக்கள்ல வந்து பட்டியலின சமுதாயத்துல உள்ள பெண்களும் வன்னியர் சமுதாயத்தில் உள்ள பெண்களும் இடம்பெற்றிருக்காங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? திருமாவளவன் அவர்கள் வந்து இப்ப அங்க நல்ல ஜாதி மோதலை கட்டமைச்சு ஜாதி வெறிய அங்க தூண்டி தூண்டி விடுறதுனால என்ன என்ன நன்மை இவருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? கற்காடு இருக்கு பாத்தீங்களா, அதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்தா நாள் அமித்ஷாவுடைய கொடும்பாவியை எரிச்சிட்டாங்க. பாஜகன்னா எல்லா ஜா சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தி உடனே இவங்க என்ன பண்ணாங்க, நேரே வந்து திருமாவளவன் கொடும்பாவியை எரிச்சிட்டாங்க. ஓ, பதிலடினா இப்படிதான் கொடுப்போம், அவ்வளவுதான். அம்பேத்கருடைய கொள்கை என்னது? கிறிஸ்தவ மதத்துக்கு மாறாதுங்கன்னு சொன்னார், முஸ்லீம் மதத்துக்கு மாறாதுங்கன்னு சொன்னார். அவ்வளவு பேரும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறதுக்கு, பட்டியலின சமுதாயத்தில் உள்ள மக்களை கிறிஸ்தவர்களாக மதம் மாத்துறதுக்கு மாமா வேலை பார்த்துட்டு கிடக்காரு திருமாவளவன். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டம் சார்ந்தது. அதாவது எப்படின்னாக்கி, கன்னியாகுமரி மாவட்டம் எங்களுடைய மாவட்டம். அதில் சுசீந்திரம் பக்கத்தில் வந்து குமாரபுரம் தோப்பூருங்கிறது எங்களுடைய கிராமம். இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமுதாய ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாடார் சமுதாயம். அதில் கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து மதம் மாறி கிறிஸ்தவ மதத்துக்கு போயிருப்பாங்க. மிச்சம் இருக்கக்கூடியதெல்லாம் இந்து மதத்தில் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஊரில் வடக்கு பகுதியில் ஊரில் ஒரு மிக பெரிய மிகப்பெரிய ஒரு கோவில் ஒன்று இருக்கும், முருகன் கோவில். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இப்போ அது இருக்குது. இது வந்து மருங்கூர் திருமலை திருமலை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில். அந்த மலைக்கு பேர் மருங்கூர் திருமலை அப்படின்னு இருக்கும். ஆனால் இருக்கக்கூடிய இடம் வந்து குமாரபுரம் தோப்பூர். அப்போ குமாரபுரம் தோப்பூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில், மருங்கூர் திருமலை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில், எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் ஊரில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பிறகு பேசிக்கலாம். இப்போ நம்ம முக்கியமாக பேசக்கூடியதில் வந்து வடக்கு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா முத்தாரம்மன் இந்து நாடார் ஊர்வகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. முத்தாரம்மன் கோவில் இருக்கும். அந்த கோவிலில் வந்து இந்து நாடார் ஊர்வகை ச- பாத்தியப்பட்ட கோவில் அது. அந்த கோவிலில் வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து முழுக்க முழுக்க நாடார் சமுதாய மக்களால் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதில் பாதி கொஞ்சம் ப- க- பாதி கொஞ்சம் கம்மியாக வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன். இல்லை, வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து இந்துக்களாகவே இருப்பாங்க. தெற்கு பகுதி வந்து மேற்கு பகுதி அந்த மாதிரிப்பட்ட இடத்துல தான் வந்து மதம் மாறி போனவங்க இருப்பாங்க. எதுக்கு நான் இதை எப்படி சுற்றி வளைச்சி அதை வந்து நிறைய டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த முத்தாரம்மன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அது சுடலைமட சுவாமி கோயில், காந்துகார சுவாமி கோயில், ஊய்க்காட்டு சுவாமி கோயில், இப்படி வந்து நாலு வ- இதான இருக்கும். ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு வருஷத்தில் வந்து கொடை விழா நடத்துவோம். இதில் அந்த முத்தாரம்மன் அந்த கோவிலுக்கு நேர பின்புறத்தை பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சின்ன கோவில் இருக்கும். அந்த முத்தாரம்மன் கோவிலுக்கு நேர பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கும். ஒரு ஆ, ஒரு பனைமரம் இருக்கும். அந்த பனைமர அடிவாரத்தில் வந்து கோயில் இருக்கும். இது வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போதே அந்த கோயில் வந்து இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த கோவில், அதாவது ஊர் முழுக்க நாடார்கள், கொஞ்சம் பேர் கிருஷ்ணா இருக்காங்க, பாக்கியெல்லாம் இந்துக்காரங்க. முழுக்க இந்துக்காரங்க இருக்கக்கூடிய பகுதியில் முத்தாரம்மன், அந்த இந்துக்கள் இந்த நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட கோவில் அஹ், முத்தாரம்மன் ஒரு வகை. அந்த முத்தாரம்மன் கோவிலுக்கு நேர பின்பக்கத்தில் ஒரு சின்ன கோவில். அந்த கோவில் ஆத்தேடியில் உள்ள சாம்பவர் சமுதாயத்துக்கு சொந்தமானது. சாம்பவருங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், பட்டியலின சமுதாயம். ஆத்தேடிங்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய மருங்கூரில் ஒரு பகுதி. அந்த ஆத்தேடியில் உள்ளவங்க வந்து இந்த கோவிலை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த கோயிலில் வந்து விழாக்கள்லாம் நடத்துவாங்க, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இங்கே மத இங்கே ஜாதி ஏற்றத்தாழ்வு எங்கே இருக்குது? நான் எதுக்கு சொன்னேன், இதை விட நாடார், அங்கே இருக்கிறது வந்து பட்டியலின சமுதாயம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா சாம்பவர் அப்படிங்கிறது அங்கே உள்ள பேர். நீங்கள் இங்கே உள்ளதில் வந்து பறையர்னு சொல்லக்கூடிய இதே தான், இதே பேர் தான். ஆனால் வந்து இதே மக்கள் தான். ஆனால் அங்கே வந்து அது வந்து சாம்பவர் அப்படிங்கிற நல்ல பேரில் அவங்க இருக்காங்க. அதனால் பறையருங்கிற பேர் நல்ல பேர் இல்லைன்னு நீங்கள் அப்படி அர்த்தம் எடுக்கக்கூடாது. அங்கே வந்து அது சாம்பவருங்கிற ஒரு முனிவருடைய பேரில் அந்த மக்கள் வந்து அழைக்கப்படுறாங்க, பட்டியலின சமுதாய மக்கள். இப்போ என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இங்கே வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா முழுக்க முழுக்க நாடார் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளால ஒரு சாம்பவர் சமுதாயம், ஒரு பட்டியலின சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு கோயில் வச்சு வச்சு அவங்க கு- விழா எல்லாம் கொண்டாட முடியுமா? சாத்தியப்படுமா? அது எப்படி முடியும்? முழுக்க நீங்கள் எந்த பக்கம் எப்படி திருப்பினாலும் முழுக்க வந்து நாடார் தான் இருப்பாங்க. அதுக்குள்ளால எப்படி அது சாத்தியப்படும்? அப்போது தாய் பிள்ளையாக ஒன்றுக்குள்ள ஒன்றாக தானே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. எனக்கு வந்து ரொம்ப நெருக்கமான நண்பன் அப்படின்னு சொல்லி எடுத்தால் முதல் இடத்துல இருக்கக்கூடியது வந்து மார்ட்டினை தான் சொன்னோம். பேர் வந்து மார்ட்டின், ஆனால் அவன் இந்து. அவங்க தாத்தாவுக்கு பேர் மாடனா, அதனால அவ மார்ட்டினுக்கு தாத்தாவுக்கு பேர் மாடன். அதனால இவனுக்கு பேரை வந்து அதை கொஞ்சம் மாடனாக வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க அப்பா வந்து அப்பா அம்மா இதில் வந்து முடிவு பண்ணி அவங்க வந்து மாடன், அதாவது மாடன்கிற பேரை வந்து மார்ட்டின்னு சொல்லி மாற்றி வச்சுருக்காங்க. மற்றபடி அவன் முழுக்க முழுக்க அவன் இந்து. அவங்க வீட்டில் எல்லாருமே இந்து தான், யாருமே மதம் மாறல. மதம் மாறக்கூடிய அளவில் அங்கே ஒன்றும் இல்லை. அவங்க குடும்பம் எல்லாமே வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்து முறை வழிபாட்டில் தான் அவங்க இருக்காங்க. மார்ட்டின் வந்து என்னுடைய நெருக்கமான எந்த அளவுக்கு ஒரு இதுன்னா, நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னு வச்சுருங்களேன், எந்த அளவுக்கு அந்த நட்பினுடைய இதுக்கு அப்படின்னு சொல்கிறேன். எந்த அளவுக்கு இதுன்னா, நான் ஒரு ஏதாவது ஒரு இதை நான் செய்கிறேன் அப்படின்னா அது வந்து ஒருவேளை அது வந்து ந- சில பேர் வந்து விமர்சனத்துக்குள்ளாக்கி இது வந்து அது நாங்கள் நிறைய ஆக்டிவிட்டிஸ் ஊரில் பண்ணிட்டு இருந்தோம்ல, அதனால அதனால அதில் உள்ள சில விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருக்குன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைக்குரியதாயிட்டு விவாதத்துக்குள்ளாயிட்டு கணேசன் செய்தது சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், மார்ட்டின் மட்டும் என்ன சொல்லுவான் தெரியுமா, அவன் கணேசன் செய்கிறான்னா அதில் ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை உள்ள ஒரு நண்பன் அவன். அஹ் அதுக்காக வேண்டி டெய்லி காலையிலும் மத்தியானமும் நாங்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய அளவில் இல்லை, அது என்னமோ அப்படி இருக்கும். ஆஹ் நான் ஊரில் இருக்கிறது வரைக்கும் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்ருக்கேன், அவங்க வீட்டில் படுத்து தூங்கியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க வீட்டில் அது ஒரு எங்கள் சொந்தக்காரங்க மாதிரியே தான் வந்து போயிட்டு இருந்தோம். ஆஹ் பின்னாடி வந்து எங்கள் தம்பி ஒருத்தனால சில சின்ன சின்ன அந்த வருத்தங்கள் வந்ததுனால ஆஹ் பழைய நட்பு அது எனக்குள்ளால அதுதான் அப்படி தான் போயிட்டு இருக்கும். அந்த வீட்டில் இருந்து நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப உரிமையோடு வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியெல்லாம் இருக்கக்கூடியது கொஞ்சம் இல்லை தடங்கலாச்சு தடங்கலாச்சு. அதில் ஜாதி ரீதியான எந்த எண்ணமும் கிடையாது. சும்மா அந்த சின்ன ப- தம்பிகளுக்கு இடையில அவங்க தம்பிங்க எங்கள் தம்பிங்க இடையில நடந்த ஒரு சின்ன ஆஹ் அடிதடின்னு வச்சுருங்களேன், அந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற எந்த எந்த விதத்துலையும் வந்து முதுக நீங்கள் முழு முழுக்க கன்னியாகுமரி மாவட்டம்னு எடுத்தீங்கன்னா அங்கே ஜாதி மோதல்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பிள்ளைமார் சமுதாயம் ஒரு பெரிய சமுதாயம், நாடார் சமுதாயம் அதை விட எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும் மாவட்டம் முழுக்க எடுத்தீங்கன்னா. அதே மாதிரி வ- மீனவர் சமுதாயம் இருக்கும், கடலோர கிராமம் இதில் இருப்பாங்க, அவங்க முழுக்க கிறிஸ்டின். அஹ் நாடாரில் நான் பாதி பேர் கிறிஸ்தவங்களாக மதம் மாறி இருப்பாங்க. தோ மொ- ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா பிள்ளைமாரில் கொஞ்சம் பேர் மதம் மாறி இருப்பாங்க, பிள்ளைமார்லேயும் மதம் மாறி இருக்காங்க கொஞ்சம் பேர். ராஜாவூர், ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து வடக்கூர் வடக்கூர்னு இருக்கும், அதெல்லாம் வந்து பிள்ளைமார் மதம் மாறினவங்களா இருப்பாங்க. இது கன்னியாகுமரி மாவட்ட சூழல். இங்கே எந்த முக் மு முக்கில் போய் மூலையில் போய் பார்த்தாலும் சரிதான், அங்கே வந்து இந்த ஜாதி ரீதியான இது வந்து ரொம்ப இருக்காது. பெரிய அளவில் அது வந்து பெரிய கலவரங்கள் அப்படியெல்லாம் வரக்கூடிய அளவில், பெரிய மோதல்கள்லாம் வரக்கூடிய அளவில் பெரும்பாலும் இருக்காது. மத மோதல் மண்டைக்காடு கலவரம் நடந்ததே கன்னியாகுமரியில் தான். அது மத ரீதியான ஒரு பெரிய கலவரம் அது. அதுக்கு பிறகும் பெரிய அளவில், அதுக்கு பிறகு இப்ப அந்த மத கலவரங்களோட பெரிய இதாக இருக்காது. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்கும். இதுதான் வந்து எங்கள் மாவட்டத்தினுடைய நிலவரம். எதுக்கு இந்த சம்பவங்களெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அங்கே ஜாதி வெறி கட்டமைக்கப்படுகிறது. திருமாவளவன் சொல்லி ஒரு தற்குறி தலைவர் என்னைக்கு வந்து இந்த பட்டியலின சமுதாய மக்களை வந்து தவறாக வழி நடத்தக்கூடிய வழியில பாருங்க, அவருக்கு நோக்கமே என்னன்னு பாருங்க, ஒரு நிறைய பேரை ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக்கணும், நிறைய பேரை ஐஏஎஸ் ஆக்கணும், நிறைய பேரை அஹ், வந்து டாக்டர் ஆக்கணும், நிறைய பேரை என்ஜினியர் ஆக்கணும் அப்படின்னு எந்த துளியளவு எண்ணமும் அந்த மனிதனுக்கு கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ரவுடியாக இருக்கணும், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஆள் இருக்கணும். அதாவது அதாவது அவர் டயலாக்கே வச்சுருந்தவல்ல, டயலாக் அப்படி தானே வச்சுருந்தாங்க. அடங்க மறு, அத்து மீறு, திரு திமிரி எழு, திருப்பி அடி, கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சே கட்டு, இப்படியெல்லாம் டயலாக் பேசிட்டு, வன்னியனை வெட்டு, வன்னியர் விட்ட பொண்ணை கட்டு, இப்படியெல்லாம் டயலாக் பேசிக்கிட்டே அலைஞ்சாங்க பார்த்தீங்களா. அது வந்து வந்து சும்மா இருக்கக்கூடிய அஹ், சங்க ஊடி ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான விஷயம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னொரு பெரிய முக்கியமான ச விஷயம் என்னென்னா, அந்த மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஹ், பட்டியலின சமுதாயம் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க. இப்போ வந்து எங்கள் ஊர் எடுத்தீங்கன்னா, எங்கள் ஊர் இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா அது ஆத்தியடின்னு நான் சொன்னேன். ஆத்தியடி அப்புறம் பெரிய குளம், நம்ம நண்பனுக்கு ஊர் பெரிய குளம், அங்கே ரொம்ப எண்ணிக்கையில் கம்மியாக இருப்பாங்க. ஆத்தியடியில் கொஞ்சம் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சம் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் அது மருங்கூரில் ஒரு பகுதி தான். ஆனால் பக்கத்தில் இறையுதர் பார்த்தீங்கன்னா முழுக்க பிள்ளைமார்.
மருங்கூர்ல வந்து நிறைய சமுதாயங்கள் இருக்கு. அதுல பிள்ளைமார் நிறைய இருக்காங்க. அதுல வந்து ஒரு காலனி ஒண்ணா கட்டி கொடுத்தாரு காமராஜர் காலத்துல கட்டப்பட்டது. அது வந்து ஆத்தியடின்னு பேர் அதுக்கு. அதுல ஒரு ச- ப- ஒரு நாலு நாலஞ்சு தெரு இருக்காங்க. அதுல கொஞ்சம் எண்ணிக்கை அதிகமாக இருப்பாங்க. இதே மாதிரி நீங்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த அந்த தேரூர் கிராமத்தை எடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கிராம கிராமம். அது பெரிய கிராமம். சுசீந்திரத்துக்கு நேர வடக்கு திசையில இருக்கும். பெரிய கிராமம் அது. அதுல பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த பக்கத்துல ஊருக்கு வெளியே கொஞ்சம் பேர் பட்டியலின சமுதாயம், அதாவது பரத அது இது சாம்போர் சமுதாயத்தில் உள்ளவங்க ஒரு சின்ன கிராமம் இந்த குளத்தங்கரையில தனியா இருப்பாங்க. அந்த பக்கம் குளத்தங்கரையில தனியா இருப்பாங்க. அப்படியே அங்கங்க தான் இருப்பாங்க. இறைவுதூர் ஒரு பெரிய ஊர். ஆனா அந்த இறைவுதூரனுடைய இதுல கூத்தாடின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். அது வந்து அந்த ஊருக்கு அஹ், ஊருக்கு தாண்டி அங்கே தனியா இருக்கும். அங்கே தான் கொஞ்சம் ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு வீடு வந்து பட்டியலின சமுதாயம், ப அதாவது சாம் சாம்பவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்படியெல்லாம் தான் எண்ணிக்கையில கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு காலத்துல வந்து இந்த ஆதி ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு, எல்லா இடமும் இருந்துச்சுன்னு சொல்லும்போது எங்க ஏரியாலும் இருந்திருக்கு. எங்க ஏரியால பிராமணனால அங்கே எங்க பிராமணனே கிடையாது பெரிய எங்க பிள்ளை மாதிரி பெரிய ஜ அந்த உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படுற அன்னைக்கு பழைய காலத்து எங்க தாத்தா காலத்துக்கு அவங்க அப்பா காலம்னு வச்சுடுங்க, இல்லை எங்க தாத்தா காலத்துக்கு அப்பா, அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டங்கள்ல அது அங்கங்கே சில இந்த மாதிரி ஜாதி ஏற்றத்தாழ்வு இருந்திருக்கு. அதுல எல்லாரும் தான் பிள்ளைமாரினால அதுக்கு கீழே உள்ள எல்லா ஜாதியிலும் வரும்போது நாடார் சமுதாயமும் சேர்ந்து தான் அதில் வந்து அந்த தீண்டாமைங்கிற இடத்துல வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இது பழைய வரலாறு. ஆனால் இப்போ சமீபத்தில் நான் சின்ன வயசு, எனக்கு இப்போ ஐம்பத்தேழு வயசு ஆயிட்டு, இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறது வரைக்கும் எனக்கு அந்த ஜாதி ரீதியான எதுவுமே தெரியாதுங்க. மத ரீதியானது நமக்கு தெரியும். ஆனால் ஜாதி ரீதியாக தொண்ணூற்றி ஆறில் மதுரைக்கு மாலை மலரில் வந்து சேரும்போது தான் என்னடா இப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க, குறியீட்டில் சொல்கிறாங்க, நிறைய இதெல்லாம் சொல்லும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு எல்லாமே. அந்த அளவுக்கு எதுக்கு நான் திருப்பி திருப்பி இதை விளக்கி விளக்கி சொல்லிட்டு இருக்கேன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் இந்த ஜாதி மோதல்களுக்கு அப்பாற்பட்ட மாவட்டமாகவே இருந்திருக்கு. ஒரே ஒரு சம்பவம் மட்டும்தான் ஜாதி ரீதியாக நான் என்னுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்த்தது. அது மோதலெல்லாம் கிடையாது, சண்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன இது கருத்து ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டதுன்னா, எங்கள் இந்த ம- எல்லா ஏரியாலையும் அந்தந்த ஏரியாவில் உள்ள ட்ரா ப- ப- நம்ம போக்குவரத்து கழகங்களுக்கு பேர் வைக்கும்போது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அதுக்கு முன்னாடி கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம்னு இருந்துச்சு. நெல்லை கோட்டத்தில் நெல்லையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வச்சுருந்தாங்க. அதை கன்னியாகுமரிக்குன்னு தனியாக பிரித்தாங்க. பிரிக்கும்போது இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்ங்கும்போது ஒரு விவாதம் நிகழ்ந்தது. அதில் வந்து ஒரு சாரார் வந்து ஜீவாங்கிற பேரை வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கம்யூனிஸ்ட் தலைவர் அவர். ஆனால் அவர் பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவங்கனால ஜீவாங்கிறத வைக்கலாம்னு சொல்லி பிள்ளைமார் சமுதாயத்தில் உள்ள சில இளைஞர்கள் எல்லோரும் அதில் ஒருங்கிணைந்து நின்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி ஒரு இதை எடுத்தாங்க. உடனே நாடாரில் உள்ள சிலர் வந்து நேசமணியை வைக்கணும், குறிப்பாக கிறிஸ்தவ நா மதம் மாறி போன நாடார்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நேசமணியை வைக்கணும், மார்ஷல் நேசமணி பேரை தான் வைக்கணும்னு சொன்னாங்க. கடைசியில் நேசமணி பேர் தான் வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ஒரு விவாதம் நடந்தது. அங்கேருந்து வரக்கூடிய பஸ்ஸில் எல்லாம் சும்மா சு- சுண்ணாம்பை வச்சுட்டு நேசமணி அப்படின்னு எழுதி வைப்பாங்க. அவங்க ஜீவானி எழுதுவாங்க சில கிராமங்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸில். இப்படியெல்லாம் இருந்ததை நான் சின்ன நான் வயசில் என்னால் பார்க்க முடிஞ்சுது. இதுதாங்க நடந்தது. மற்றபடி வந்து அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைமார் வந்து நாடாரை வெட்டிட்டான், இல்லை நாடாரை வந்து பிள்ளைமார் சமுதாயத்தில் உள்ளவங்களை வெட்டினாங்க, இல்லைன்னா வந்து பட்டியலின சமுதாயத்தில், அதாவது சாம்போர் சமுதாயத்தில் உள்ளவங்களை வந்து இவங்க வெட்டினாங்க அப்படின்லாம் பெரும்பாலும் இருக்காது. எங்கேயாவது சின்ன சின்ன மோதல்கள் நடக்கும், தனிப்பட்ட காரணமாக இருக்கும். ரெண்டு பேர், இங்கே உள்ள ஒரு பையன், அங்கே உள்ள ஒரு பையன். உதாரணத்துக்கு எங்கள் தம்பி ஒருத்தன், அங்கே மார்டினுக்கு தம்பி ஒருத்தன், ரெண்டு பேருக்கும் இடையில ரெண்டு பேரும் தான் நண்பன் தான், ரெண்டு பேரும் தான் ஒன்றா சுற்றிட்டு நடந்தாலும் எல்லாம் பண்ணால் கடைசியில் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனையில் ரெண்டு பேரும் கீரி பாம்பு மாதிரி ஆயிட்டானுவான் ஒரு சந்தர்ப்பத்தில். அதுக்கு பிறகு அவனும் அதை விட்டுட்டு போயிட்டான்னு வச்சுருங்களேன். ஆனால் அந்த அந்த மாதிரி எங்கேயாவது நடந்தது கைகலப்பு, அடிக்கடி இந்த மாதிரி நடந்திருக்கலாமே ஒழிய, இந்த ஒரு கிராமமும் இன்னொரு கிராமமும் அடிச்சுக்கிட்டு ஜாதி ரீதியாக அடிச்சுக்கிட்டுங்கிறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லாமல் தான் இருந்தது. தொண்ணூற்றி ஆறில் நான் மாலை தோ கன்னியாகுமரி மாவட்டத்தை விட்டு வெளியே வந்தது வரைக்கும் அங்கே அந்த மாதிரி எதுவுமே நான் பார்த்ததே கிடையாது, அந்த மாதிரி நடந்ததும் கிடையாது. அதுக்கு பிறகு கூட பெரிய அளவில் இல்லை. திருமாவளவன்கிற ஒரு தற்குறி தலைவர் தன் தொண்டர்களெல்லாம், அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களெல்லாம் ரவுடிகளாக வளர்க்கணும்னு என்னைக்கு முடிவு பண்ணி தலையெடுத்தாரோ அதுக்கு பிறகு அப்படியே, அதுவும் கன்னியாகுமரி மாவட்டம் அதுலேருந்து வெளியே வெளியே தான் நின்றுட்டு இருந்துச்சு. சமீபத்தில் அதை அங்கே கொண்டு புகுத்தி எங்கெங்கெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க பார்த்தீங்களா அந்த பட்டியல், அவங்க எல்லாம் மற்ற மற்ற எல்லா சமுதாயமும் மற்ற சமுதாயத்தோடு இணங்கி தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா இடமும் அப்படி தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்க தான் போட்டு ஏதோ சண்டை இருக்க மாதிரி ச பாருங்க. இந்த மேல்பாதி கிராமத்தில் வந்து வன்னியர்களுக்கான வன்னியர்கள் பெரும்பாலான அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து மேல்பாதி கோயிலவே இந்த பொன்முடி பூட்டிட்டு நடந்தார். பூட்டி அங்கே பூஜை வைக்காமல் எல்லாம் இழுத்து சாத்தினார். கடைசியில் வந்து அவருக்கே வந்து இதில் சகதினால அபிஷேகம் பண்ணிவிட்டாங்க. கோவிலில் அபிஷேகம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவர் கடைசி நிலவரம் இப்படி ஆகிவிட்டு. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அந்த ஊரில் உள்ள சுய உதவி குழுக்கள் பெண்களால் நடத்தப்படுதில்ல, அந்த சுய உதவி குழுக்களை பார்த்தீங்கன்னா பல குழுக்களில் வந்து பட்டியலின சமுதாயத்தில் உள்ள பெண்களும் வன்னியர் சமுதாயத்தில் உள்ள பெண்களும் இடம்பெற்றிருக்காங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? ஒரு குழுவில், ஒரு சுய உதவி குழுவில் எப்படிங்க இருக்க முடியும்? ஒன்று அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க முழுக்க இருப்பாங்க, இல்லை இவங்க இருப்பாங்க, அப்படி தானே இருந்திருக்கணும். அப்போ ஏன் எப்படி இருந்தாங்க? ஒன்றா தான் இருக்காங்க. கூலி வேலைக்கு போகக்கூடிய இடத்துல பட்டியலின சமுதாயத்தில் உள்ளவங்களும் வன்னியர் சமுதாயத்தில் உள்ள பெண்களும் சேர்ந்து தான் வந்து களப்பறிக்க நாற்று நட போயிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் இது முன்னாடி அப்படி தான் இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா நாற்று நட களப்பறிக்கெல்லாம் போனாலே போகும்போது ஆத்தியடியில் உள்ள நிறைய அக்காமார்கள் வந்து என்ன என்ன ரொம்ப பாசமான தம்பின்னு தான் என்ன கூப்பிடுவாங்க. அவங்க நிறைய பேர் வந்து எங்கள் அம்மா கூட எல்லாம் எங்கள் சித்தி கூட எல்லாம் களை பறிச்ச ஆட்கள் தான். அதனால சேர்ந்து தான் எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு பாகுபாடே இருக்காது. நான் சொல்கிறேன், நான் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவான், எங்கள் வீட்டில் இருப்பான், எல்லாம் பண்ணுவோம். நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் அது நடைமுறையில் தான் இருக்குது. என்ன நான் ஒன்று சொல்கிறேங்க, நான் இவங்க இருக்காங்களா நாவிதர்னு நம்ம ஊர் நாசுன்னு சொல்லுவாங்க. அது கொச்சப்படுத்தி இல்லை, ஊர் அந்த பேர் அப்படி வச்சுருக்காங்க, ஊர் நாவிதர்னு வச்சுடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஊர் வண்ணான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் வந்து ஊர் சம்பிரதாயத்தில் சில விஷயங்கள் எல்லாம் எல்லா ஊர்லேயும் இது இருக்கும். குறிப்பாக நாடார் சமுதாயம் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து இது மாதிரி சில சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும். அதில் முன்னுரிமை நம்ம அவங்களுக்கு தான் கொடுத்துருப்போம். அந்த ஒரு கல்யாணம், ஒரு சடங்கு, இல்லைன்னா ஒரு இறந்த வீடு அப்படிலாம் இருந்ததுன்னா அவங்க தான் அதை நடத்துவாங்க. அது சில இது இருக்குது. அதில் நீங்கள் அந்த அந்த மாதிரிப்பட்ட அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதாவது வண்ணார் சமுதாயம்னு வச்சுருங்களேன், எங்கள் வீடு கிச்சன் வரைக்கும் வருவாங்க, எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சித்தி வீடு போகிறாங்கன்னா அங்கே சாப்பிடுவாங்க. அதேமாதிரி நாவிதர்னு சொல்ல அவங்க இருக்காங்கன்னா அவங்க ஊர் சம்பிரதாயப்படி அது வேலைகள் செய்வாங்க, அது வேற.
ஆனால் வந்து இந்த பழக்க வழக்கங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் அப்படி தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு தான் ஊர் விளைவிக்கிற வகையில் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ அங்கே நல்லா ஜாதி மோதலை கட்டமைச்சு ஜாதி வெறியை அங்கே தூண்டி தூண்டி விடுறதுனால என்ன என்ன நன்மை இவருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அங்கே ஒரு எம்எல்ஏக்கு வழி கிடையாது. திமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்லலாம், இல்லை இன்னொரு கூட்டணியில் நாங்கள் இருக்கோம்னு கணக்கில் எழுதிக்கிடலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். மற்றபடி அங்கே நின்றுட்டு ஒரு எம்எல்ஏ உருவாக்க முடியாது. வேணால் ஒரு மெம்பரை உருவாக்கலாம். அது இப்போ கூட இருக்காங்க, ஆத்தேடியில் கூட இருக்காங்க. ஒரு தம்பி ஒருத்தன் அம்பேத்கர்னு பேர், அவனுடைய மனைவி வந்து இப்போ வந்து இருக்காங்க அவங்க. ஆனால் அந்த பையன் வந்து விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிறதாக நான் அங்கே போயிருக்கும்போது என்கிட்ட சொன்னேன். அது ஒரு இது இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி அளவு தான் அங்கே உருவாக்க முடியும். ஏதாவது பஞ்சாயத்தில் ஏதாவது தனி த தனி பஞ்சாயத்துன்னு ஒதுக்குனாங்க, தனி வார்டுன்னு ஒதுக்குனாங்கன்னா அதில் வந்து ஒன்று ரெண்டு பேர் வரலாங்க. இவ்வளோதான் அங்கே உள்ள இயல்பான விஷயம். ஒரு எம்எல்ஏ வராது, ஒரு எம்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கன்னியாகுமரி மாவட்டம் வந்து நாகர்கோவில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் இருக்குது. அதில் வந்து தனி தொகுதியாக எப்போவாவது வந்துச்சுன்னா ஒரு வேளை சான்ஸ் வருமே ஒழிய மற்றபடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது, அதுலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த மனிதர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, கன்னியாகுமரி வரைக்கும் பூரா அந்த பட்டியலின சமுதாயத்தில் உள்ள அந்த கிராமங்களாக பார்த்து உள்ளே நுழைஞ்சு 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 அதுக்கு உள்ளால போய் கட்சி வளர்க்குறது நல்ல விஷயம் தான், அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்தாதுன்னு சொல்லலாம். அங்கே போய் ஜாதி வெறியை கட்டமைச்சிட்டே இருக்காங்க. ஜாதி வெறியை கட்டமைச்சு அதாவது ரவுடித்தனம் பண்ணுறதை ஊக்கப்படுத்திட்டே வர்றாங்க. அவங்களுடைய ஃபார்முலா அதுதான். அது ஒரு ரவுடித்தனம் பண்ணால் மற்றவங்கெல்லாம் ஒதுங்கி போய் எப்படிங்க ஒதுங்கி போவாங்க? எப்படி ஒதுங்கி போவாங்க? எத்தனை பேர் ஒதுங்கி போவாங்க? திருப்பி சாத்தனான்னா என்னத்துக்கு ஆகும்? அவன் பொழைப்பு நாறி போயிடும். யதார்த்தமான விஷயத்தை நான் சொல்கிறேன். அதெல்லாம் சொன்னேன். அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அவங்க கூட நம்ம பார்த்த ஒரு நல்ல நட்பு ரீதியில் பாசமாக அவன் நம்ம கூட பழகிட்டு இருக்கான், நம்ம அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி பேருக்கு வந்து இதுக்கு இடையில ஒரு கீறலை உருவாக்குற மாதிரியான ஒரு வேலையை வந்து திருமாவளவன் தமிழ்நாடு முழுக்க அந்த வேலையை தான் பார்த்துட்டு கிடக்கிறாரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதை மாதிரி தான் பண்ணிட்டு கிடக்காரு. இதில் வந்து சுசீந்திரம் பக்கத்தில் வந்து நம்ம ஒரு கடந்த மு முந்தா நாளிலிருந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இது இவங்களுடைய இவருடைய கைங்கரியத்தினால அங்கே நடந்துட்டு இருக்கு. எப்படின்னா, சுசீந்திரம் ஒரு பெரிய ஊர், ஒரு புனிதமான இந்துக்களுக்கு ஒரு புனிதமான ஊரும் கூடாது. அந்த அந்த கிராமத்தை ஒட்டி கற்காடுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அது கற்காடுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பாங்க. அவங்க சாம்போர் சமுதாயம் தான். அதில் நிறைய பேர் மதம் மாறி போயிட்டாங்க, அது வேற விஷயம். அந்த சாம்போர் சமுதாயத்தில் உள்ளவங்க கொஞ்சம் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேரூர் எடுத்தாலும் சரி, இல்லை சுசீந்திரமே நீங்கள் எடுத்தாலும் கூட, இல்லைன்னா அக்கறை எடுத்தீங்கன்னாலும் சரி, எல்லா சமுதாயமும் மிக்ஸ் ஆகி போய் இருக்கும். இதில் வந்து பிள்ளைமார் சுசீந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைமார் நிறையா இருப்பாங்க, மற்ற சமுதாயமும் நிறைய இருப்பாங்க. எல்லா சமுதாயமும் மிக்ஸ் ஆகிருக்கும். நாடார் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய சமுதாயங்கள் அங்கே இருக்கும். கற்காடுன்னு எடுக்க அந்த பகுதியில் மட்டும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் எண்ணிக்கையில் அதிகமாக இவங்க சாம்போர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அதில் ஆல்ரெடி காக்கப்பூர்னு போனீங்கன்னா முழுக்க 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 பிள்ளைமார் தான் அங்கே இருப்பாங்க. அந்த பக்கமாக வயல்வெளியே அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து பறக்கை வரும். அங்கே பெரிய ஊர், அங்கே அதிகமான எண்ணிக்கையில் பிள்ளைமார் இருப்பாங்க. அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியா எல்லாமே நாடார்கள் இருப்பாங்க. இப்படி வந்து இந்த பக்கம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சுசீந்திரத்துக்கு வடக்கு பகுதியில் எடுத்தீங்கன்னா தேரூர், நானே சொன்னேன் மிகப்பெரிய ஊர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, முழுக்க முழுக்க பிள்ளைமார் சமுதாயம் தான். அங்கே வேறு சமுதாயமே இருக்காது. அப்படியே நீங்கள் அதுக்கு அடுத்து இந்த பக்கமாக வந்தீங்க அப்படின்னா இப்போ நல்லூர் வந்தீங்கன்னா அங்கே நாடார் இருப்பாங்க, கோனார் இருப்பாங்க, மற்ற சமுதாயம் இருக்கும். கொஞ்சோண்டு ஒரு ஓரத்தில் வந்து அவங்க அப்போ இவங்க பட்டியலின சமுதாயம் இருப்பாங்க. இப்படி இதுதான் அங்கே உள்ள நிலவரம். இதில் அந்த கற்காடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்தா நாள் அமித்ஷாவுடைய கொடும்பாவியை எரிச்சிட்டாங்க. இது அரசியல் ரீதியானதுங்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஜாதி ரீதியாக அவங்க முன்னெடுத்து தான் அதை வந்து பண்ணது. பக்கத்தில் இருக்கிறது யார்? பிள்ளைமார். பிள்ளைமார் அதாவது ஏற்கனவே ஒரு இதை பண்ணுவாங்க. சுசீந்திரத்தில் பாலம் கட்டினது பொன்னார், புதிய பாலம் கட்டினது பொன்னார். அதில் போய் திருமாவளவன் பேர் எழுதி வைப்பாங்க. இதெல்லாம் அங்கங்கே பண்ணி இது தமிழ்நாடு முழுக்கவே பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே அங்கேயும் பண்ணிட்டு இருந்தாங்க. பாஜகவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அது இந்த சுசீந்திரம், கன்னியாகுமரி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள பகுதி. இங்கே வந்து இவங்க வந்து சும்மா இருக்க சங்க ஊதி கெடுக்கிற மாதிரி அமித்ஷாவுடைய கொடும்பாவியை கற்காடில் வச்சு எரிச்சிட்டாங்களா. உடனே நேத்தைக்கு டப்புன்னு இது வந்து பாஜகவில் உள்ள பா பாஜகன்னா எல்லா ஜா சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தி நேத்தைக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, சுசீந்திரம் இது வந்து கற்காடு உள்ளால இருக்குது, அங்கே வச்சு அவங்க ரகசியமாக கொளுத்தி விட்டாங்க. கொளுத்தின பிறகு அது வெளியே தெரிஞ்சது. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அமித்ஷாவுடைய கொடும்பாவி அவங்க எரிச்சாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, நேரே வந்து சுசீந்திரத்தில், சுசீந்திரம்னா அந்த சுசீந்திரம் கோயிலுக்கு போகிறது நுழைவாயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த பஸ் ஸ்டாப் பேருந்து நிறுத்தம். அங்கே போட்டு உடனே திருமாவளவன் கொடும்பாவி எரிச்சிட்டாங்க. ஓ, பதிலடினா இப்படி தான் கொடுப்போம், அவ்வளோதான். நீங்கள் வந்து இது தேவையில்லாத வேலை தானே, சீன்ற வேலை தானே. நீங்கள் அரசியலுக்கு என்னத்தையும் பண்ணிட்டு போங்க, அது வேற. ஆனால் கொடும்பாவி எரிக்க உங்களை எவன் இது கொடுத்துருக்கான், அனுமதி வாங்கினீங்களா? வாங்கலை. அனுமதி வாங்கி என்னத்துக்கு கொடும்பாவி எரிக்கணும்? அது அமித்ஷாவுடைய கொடும்பாவி எரிக்கணும்னா அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த இந்துத்துவா இதுக்கு நேரே எத எத இந்துக்களுக்கு நேரே எதிரான ஒரு நிலைப்பாட்டில் பண்ணுற மாதிரியான ஒரு சேட்டையை அங்கே ஆரம்பித்து அது உடனே நேத்தைக்கு என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, திருமாவளவன் கொடும்பாவியை எரிச்சு விட்டாங்க. எரிச்ச உடனே என்ன பண்ணாங்க, ஒரு இருபத்தோரு பேருக்கு மேலே வந்து காவல்துறை வழக்கு. அதாவது திருமாவளவன் ஒரு கட்சியினுடைய ஒரு கட்சி நடத்துகிறார், ஒரு ரவுடி கட்சியை, அவர் ஒரு எம்பியா இருக்கார், அவ்வளோதான். அது இந்துக்காரன் போட்ட ஓட்டு பிச்சையில் தான் அவர் எம்பி ஆயிருக்காரு. அது கடந்த வருங்காலத்தில் என்னமோ அது மாதிரி நடக்குமான்னு தெரியல, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் ஒரு எம்பி, அவ்வளோதான். ஆனால் அவருடைய கொடும்பாவியை எரிச்சதுக்கு இருபத்தோரு பேரை கைது பண்ணியாச்சு. ஆனால் அமித்ஷா இருந்தார் மத்திய அமைச்சர் சார், இந்த நாட்டினுடைய மத்திய அமைச்சர். அந்த கொடும்பாவி எரிச்சவங்களுக்கு இது வரைக்கும் யாரையும் கைது பண்ணதாக தெரியல. உடனே இதோடு அது முற்றுப்புள்ளி ஆக ஆகலை. உடனே என்ன ஆகி போச்சுன்னா, நேரே வந்து பார்த்தாங்க. இவ இவ அவங்க உடனே என்ன பண்ணாங்கன்னா, யார் அந்த திருமாவளவனுடைய தம்பிகள் இருக்காங்கல்ல, விடுதலை சிறுத்தைகளுடைய தம்பிகள், உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அது எப்படி நாங்கள் வந்து விட முடியும், நாங்கள் உடனே வந்து இதை விட முடியாது, பெரிய பிரச்சனை. உடனே வந்து நாங்கள் அதே இடத்துல, எந்த இடத்துல வந்து திருமாவளவன் கொடும்பாவி எரிக்கப்பட்டதோ அதே சுசீந்திரம் ஜங்ஷனில் வந்து அது அந்த பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம் அருகில் வந்து அமித்ஷா கொடும்பாவியை இன்னைக்கு எரிப்போம்னு சொல்லிட்டு அவங்க நேற்றுக்கே அறிவிச்சிட்டாங்க. நேற்றுக்கு உடனே அவங்க அறிவிச்சு சோசியல் மீடியா மூலமாக பெரிய அளவில் பரப்பி விட்டுட்டு விட்டுட்டாங்க. உடனே வந்து இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயமும், அதாவது இந்து சமுதாயம் எல்லாமே ஒன்று ஒரே சமுதாயம் தாங்க. அது பிள்ளைமாராக இருந்தாலும் சரி தான், நாடாராக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா அது வே வேறு மற்ற சமுதாயமாக இருந்தால் பட்டியலினமும் இதில் வரும். அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லாம் எந்த சமுதாயத்தை சேர்ந்தாலும் சரி தான், இந்துங்கிற அடிப்படையில் கரெக்டாக ஒருங்கிணைஞ்சு அதில் நின்று இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவங்க கூடிட்டாங்க. கூடி அங்கே பெருசான அப்புறம் போலீஸுக்காரங்கெல்லாம் போட்டு ஒரு பெரிய இதை உருவாக்கி, இது என்ன வருதுன்னா அந்த பட்டியலின அந்த அந்த சமுதாயமும் பிஸ் மற்ற சமுதாயம்னு ஒரு இதை உருவாக்குது.
உருவாக்குறாரு திருமாவளவன். தேவையில்லாத ஆணியா புடுங்கிட்டு இருக்காருன்னு நான் சொல்லுவேன். இதை அரசியல்லாம் நடத்துறேன்னா வேற கதை சார். நீங்க வந்து அம்பேத்கரை ஜாதி தலைவராக ஆக்கி விட்டீங்க. ஜாதி தலைவரை தான் கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அவருக்கு அப்படி ஏதாவது பண்ணாங்களா? அம்பேத்கருடைய கொள்கை என்னது? கிறிஸ்தவ மதத்துக்கு மாறாதுங்கன்னு சொன்னார், முஸ்லீம் மதத்துக்கு மாறாதுங்கன்னு சொன்னார். அவ்வளோ பேரும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறதுக்கு, பட்டியலின சமுதாயத்தில் உள்ள மக்களை கிறிஸ்தவர்களாக மதம் மாத்துறதுக்கு மாமா வேலை பார்த்துட்டு கிடக்காரு திருமாவளவன். இதானே உண்மை, இதானே உண்மையிலே நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து நான் இந்து இல்லைன்னு சொல்றார், அவர் இந்து இல்லைன்னு சொல்றாரு. ஆனா துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ப்ரௌடு கிறிஸ்டின்னு சொல்றாரு. இதான் நிலவரம். அதாவது தேவையில்லாத வேலைன்னு நான் சொல்லுவேன். அந்த ஜாதி ரீதியான இதை பற்ற வச்சிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய இழப்பை வந்து பட்டியலின ச- கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பட்டியலின, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சும்மா செவனேன்னு ஒழுங்கு ஒழுங்கா உழைச்சி சாப்பிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி இன்னோசண்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த வம்பு துங்கும் போகாமல் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பொழைப்பை நடத்திட்டு இருக்கான் பாருங்க. அவன் பொழைப்பில் மண்ணாவாரி போடக்கூடிய வேலை இது. எதனால என்ன சாதிக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஜாதி வெறியை தூண்டி விடுறதுனால அப்படி, அதனால தான் கட்சியை வளர்க்க முடியும்னு நினைக்கிறார். நாங்குநேரியில் வந்து ஒரு பள்ளி மாணவர்களுக்கு இடையில ஒரு ஒரு வெட்டுக்குத்து நடந்து போச்சு. சரி, அடுத்த நிமிஷம் இவர் வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கொடியை தான் கொண்டு அங்கே போய் நட்டு வச்சார். அது என்னது, அவங்ககிட்ட வந்து நம்ம ஜாதி இதுங்கிறத அவர் அடையாளப்படுத்துறாரு. சுற்றி இருக்கிறது நாடாரும் தேவரும் எல்லாம் மற்ற முக்குலத்தோர் எல்லாருமே சுற்றி இருக்காங்க. அப்போ அந்த சமுதாயத்துக்குள்ள ஒரு கீரலை வெறி உருவாக்கி வச்சுறாங்களா. எங்கெல்லாம் திருமாவளவனுடைய பயணம் போகுதோ அங்கெல்லாம் ஜாதி வெறி அப்படியே போயிட்டே இருக்கு. ஜாதி பூசலை அப்படியே கொண்டு போயிட்டு அது மூலமாக இவர் பிழைக்கலாம்னு நினைக்கிறார். அங்கே உள்ள மக்கள் எல்லாம் வந்து அதாவது இந்த மற்ற பகுதியில் பறையர் சமுதாயம்னா எங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரியான இடத்துல வந்து சாம்போர் சமுதாயம், அந்த சமுதாய மக்கள் வந்து ஓட்டு முழுக்க இவருக்கு கிடைக்கும். அதனால தான் நான் சொன்னேன், அந்த சமுதாய மக்கள் முழுக்க ஓட்டு போடுறதா இருந்தால் கூட ஒரு எம்எல்ஏ உருவாக்கக்கூடிய அளவுக்கு எண்ணிக்கையில் இல்லை. அப்போ அவங்க பெரிய சமுதாயம் எதுவும் அந்த சமுதாயத்தில் விட மிங்கிளாகி ஒருங்கிணைஞ்சு நல்லுறவாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில போய் கோடு போட்டு அவங்கள டிவைட் பண்ணி கூட வே பிரித்து விடக்கூடிய வேலையை, மோதலை ஏற்படுத்தக்கூடிய வேலையை தொல் திருமாவளவன் செய்து சொல்லி செய்துக்கிட்டு இருக்கார். இதுக்கு வந்து இப்போ ஒரு காரணம் கிடைச்சது அமித்ஷா. அமித்ஷா வந்து அப்படியே அம்பேத்கரை இழிவுபடுத்தினாரா தெரியுமா? அமித்ஷா அமித்ஷா எப்போ வந்து இழிவுபடுத்தினாரு? பாராளுமன்றத்தில் சொன்னார். என்ன சொன்னார்? அதிகமாக அம்பேத்கர் சார் அம்பே சுருக்கமாக ஒரே ஒரு பாயிண்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து அம்பேத்கர் வந்து மும்பை வடக்கு தொகுதியில் போட்டியிட்டார். போட்டியிட்டது அவரை எதிர்த்து நின்னது காங்கிரஸ். அந்த அவர் அம்பேத்கரை தோக்கடிக்கிறத ரெண்டு தடவை போய் அந்த இதில் பிரச்சாரம் பண்ணது வந்து நேரு. கடைசியில் அவரை பதினையாயிரம் ஓட்டில் தோக்க வச்சாங்க. திருப்பி ரெண்டாவது வந்து பாந்திரா தொகுதியில் இடைத்தேர்தல் வந்துச்சு மும்பையில். அந்த மும்பை அந்த இடைத்தேர்தலில் அம்பேத்கர் அவர்கள் வந்து போட்டியிட்டாங்க. போட்டியிட்ட நேரத்துலையும் அவருக்கு எதிராக காங்கிரஸுக்காரங்களும் கம்யூனிஸ்டுக்காரங்களும் சேர்ந்து நின்று அவரை தோக்கடிச்சாங்க. தோக்க வச்சு அவர் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுல நேரு உறுதியாக இருந்தார்.
ஆனா அதுக்கு பிறகு அவரை ஜனசங்கம், பாஜகவினுடைய மூத்த அமைப்பு இருக்குல்ல, இதுக்கு முன்னோடி அமைப்பு, அந்த ஜனசங்கத்தின் மூலமாக அதை ஆதரவோடு அவரை வந்து மேல் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து பாராளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சார், மேல் சபையில போயிருந்தார். இதுதானங்க வரலாறு. அம்பேத்கர் குடி அதை ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல லண்டன்ல, வடக்கு லண்டன்ல வந்து அவர் தங்கி இருந்த, அங்கேருந்து இப்போ படிக்கும்போது அங்கே தங்கியிருந்தார். அந்த வீட்டை முப்பது லட்சம் கோடி ரூபாய் முப்பது கோடி ரூபாய்க்கு மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் அன்னைக்கு இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, தேவேந்திர கூட தேவேந்திர பட்னாவிஸ். அவர் வாங்கி மகா மகாராஷ்டிரா அரசாங்கத்தின் சார்பாக அதை நினைவிட நினைவு மண்டபம் மாற்றினாங்க. அதில் திருப்பி பிரச்சனை வந்தபோது மோடி நேரடியாகவே தலையிட்டு வெளியுறவுத்துறை மூலமாக அதை சரி பண்ணி அங்கே வந்து இன்னைக்கு வந்து அவருடைய அருங்காட்சியகமும் நினைவிடமாக, நினைவு மண்டபமாக, நினைவிடமாக அந்த வீடு இயங்கிக்கிட்டு இருக்கு, இருந்துகிட்டு இருக்கு. இதை செய்தது யார்? பாஜக காரங்க. மோடிக்கு, அதான் அமித்ஷாவுக்கு வந்தது, அம்பேத்கருக்கு வந்து ரொம்ப சிறப்பு செய்த, டெல்லியில இருந்தாலும் சரி தான், உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி தான், மத்திய பிரதேசமாக இருந்தாலும் எல்லா இடமும் அவருக்கு மிகப்பெரிய சிறப்பெல்லாம் செய்து அவருக்கு நிறைய நினைவிடங்கள் அது இதெல்லாம் வச்சது எல்லாமே வந்து பாஜக தான் வச்சது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சட்ட கல்லூரிகளுக்கு அம்பேத்கர் பேரை வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் அம்பேத்கரை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை அவ்வளோத்தையும் பண்ணி அவருக்கு கார்ட்டூன் வரைஞ்சி அதை வந்து சிபிஎஸ்சி சிலபஸில், மத்திய அரசினுடைய சிலபஸில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த வருஷங்களெல்லாம் வச்சது காங்கிரஸும் திமுக களவாணி கூட்டணிங்க. இவங்க தான் அவரை இழிவுபடுத்தினாங்க. அதை எதிர்த்து தாங்க திருமாவளவன் போராட்டமே நடத்தினார். அப்போ குரல் கொடுத்தவர் அவர். இப்போ வந்து அதே திருமாவளவனுடைய தம்பிகள் வந்து அமித்ஷாவுக்கு எதிராக கொடும்பாவி எரிக்கிறாங்கன்னா கொழுப்பு தானே. எல்லா இடமும் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்களும் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு ஒரு போராட்டம் நடத்தினா அது ஒரு லா சரி போங்கன்னு சொல்லலாம். கொடும்பாவி எரிச்சிங்கன்னா இப்போ பதிலுக்கு வந்து திருமாவளவனுடைய கொடும்பாவி எரிச்சு விட்டாங்கல்ல, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? அதை மீறி அடுத்த நாள் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அமித்ஷாவுடைய கொடும்பாவியை எரிப்போம்னு சொன்னீங்களா? உங்களால் முடிஞ்சுதான்? என்ன நமக்கு வலு இருக்கோ அதுக்கு தகுந்த செயல் பண்ணும். அது ஒரு பக்கம். இன்னொன்று கொஞ்சம் நியாயமாக இருக்க வேண்டாமா? நம்ம வந்து எல்லா இதுவும் ஒரு ஒன்றுக்குள்ளே ஒன்றா அப்படி போயிட்டே இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். திருமாவளவன் சொல்றாரு, அவரும் சொல்றாரு, இவரும் அவரும் சொல்லலைங்க. அவரும் சொல்லி நீங்கள் கொடும்பாய் எரிங்கன்னு சொன்ன மாதிரி நான் கேள்விப்படல. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? முழுக்க முழுக்க இதுக்கு உள்ளால போங்க. கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகள், அதுக்கு உள்ள கிறிஸ்தவர்கள், அதில் மிச்சம் இருக்கக்கூடிய இந்துக்காரனையும் முளை வரைச்சிருது. அப்படியே ம இதில் பண்ணி அவன் கொள்ளையடிச்சிருது. கொள்ளையடிச்சு அவங்களையும் சேர்த்து இழுத்து வச்சுட்டு, ஆ நம்ம எல்லாம் வந்து பறையர் சமுதாயம், ஆ நம்ம எல்லாம் வந்து சாம்பவர் சமுதாயம், என்ன கிடைக்க போகுது இதில்? இப்படியே சொல்லி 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 தான் அந்த நாமெல்லாம் வந்து அதான் இவரு சொல்லுவார், ராஜாஜி அவர்கள் வந்து சொல்லியிருப்பார், ஏப்பா நான் வந்து பிராமணன், நான் வந்து அந்த எண்ணமே இல்லை, நான் நாம எல்லாம் வாங்கப்பா, நாமெல்லாம் ஒன்றா இருப்போம்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இல்லை இல்லை நாங்கெல்லாம் தனின்னு சொல்லிட்டு பிரிஞ்சுட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டார்ல, அதான் கரெக்டாக இருக்கும். நாமெல்லாம் ஒரே சமுதாயமாக தாய் பிள்ளையாக அண்ணன் தம்பியாக வாழ்வோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு இடையில போய் இல்லைங்க நாங்கள் தனின்னு சொல்லி அவங்கள பிரித்து நீங்கள் அடையாளப்படுத்தீங்கன்னா இது அந்த சமுதாயத்துக்கு செய்கிற நல்ல காரியமா கேடா? இதை திருமாவளவன் தான் யோசிக்கணும். நன்றி, வணக்கம்.